அனைவருக்கும் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நான் பதிவுகள் போடும்போது வந்த சூரிய பகவான் மறைவுக்கு வந்த காட்சி இது பாருங்க. அப்படியே வானத்துல அந்த கதிர்வீச்சு வந்து பிரதிபலிக்கிறத உணர்வீங்க பாருங்க. காலையில சூரியன் வரும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு லைன்ஸோட, அதாவது ஒரு வரிசை கதிர் அலைகளோடு மறைய போகுது. சிவாயமே.
சித்தர்கலை குறிப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல்வுயிர்களுக்கும் சிவைய நம. இந்த பதிவு நான் போட போட கீழே வந்து உங்களுக்கு ஒரு எண் வரும். அந்த எண் வந்து நீங்க சித்தர்கலை அப்படிங்கிற வாட்ஸ்அப் குரூப்ல வந்து சேர்ந்துக்கோங்க. சாமி சரணம். இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு வந்து பதிவு நீங்க வந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா, பொதுவா சித்த பெருமக்கள் சொல்லுவாங்க, இந்த மனிதர்கள் போடக்கூடிய மாறுவேட வேஷங்கள், போலித்தனம் எல்லாம் என்றாவது ஒரு நாள் அவங்க என்னதான் தன்னை மறைச்சுக்கிட்டு போலி வேஷம் போட்டாலும், உண்மையாக போலியா நடித்தாலும், காலமும் சூழ்நிலையும் இந்த உலகத்துல என்றாவது ஒரு நாள் அவர்களை வந்து வெளியில வந்து கொண்டுட்டு வருமாமா. அதனால நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா உண்மையோட சத்தியத்தோட இருக்கணும். யாருக்கிட்டையுமே நம்ம வந்து போலி வேஷம் போட்டுட்டு பிறரை ஏமாற்றினால் நம்ம ஒருவரை தான் ஏமாத்துவோம். ஆனா எதிர்காலத்துல காலமும் சூழ்நிலையும் நம்மளுடைய ஒரு ஆன்மாவை பல பேர் மத்தியில வந்து போலியா காட்டிவிடும். அதனால சத்தியத்தோடு தர்மத்தோடு நம்ம வந்து நடப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.